கராத்தே மாஸ்டருடைய கன்றாவியான வேலைகள் நடுங்க வைக்கும் கொடூர வீடியோ என்னன்றத ஃபுல்லா பார்க்கலாம். அதாவது நெல்லை மாவட்டத்துல சுத்தமல்லி அப்படின்ற ஒரு பகுதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நரசிங்கநல்லூர் பொன்விழா நகர்ல வசித்து வந்துட்டு இருக்கவங்க முப்பத்தேழு வயதான அப்துல் வஹாப். பார்க்கிறதுக்கு ஒரு மரியாதைக்குரிய கராத்தே மாஸ்டரா, மதிப்புமிக்க பயிற்சியாளரா இருந்தா கூட அவருடைய உள்ளத்துக்கு மறைந்திருக்கக்கூடிய இருண்ட முகம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அதாவது இவர் நெல்லை டவுன் கோடீஸ்வரர் நகரத்துல கராத்தே வகுப்புகளை பாளையங்கோட்டை கேடிசி அப்படின்ற நகர்ல துப்பாக்கி சுடும் பயிற்சி மையத்தையும் நடத்தி வந்துட்டு இருக்காரு. இவருடைய பயிற்சி மையங்களுக்கு ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் வந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மையங்கள் ஒரு முகமூடியா இருந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அப்துல் வஹாபை பொறுத்த வரைக்கும் பயிற்சி மையத்துக்கு வரக்கூடிய மாணவிகளின் தாய்மார்களை குறிவைத்து அவங்க கிட்ட தன்னுடைய திட்டமிட்ட வலைய வீசிட்டு இருக்காரு. முதல்ல பெண்களை கவனமா நோட்டமிட்டு தன்னுடைய இலக்கை தேர்ந்தெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய இனிமையான பேச்சால, ஆசை வார்த்தைகளால அவங்கள மயக்கிறாரு. செல்போன் எண்களை வாங்கிட்டு அதுக்கப்புறமா தொடர்புல இருக்காரு. பெண்களை தன்னுடைய காதல் வலையில வீழ்த்துறாரு. இப்படி ஒரு சைக்கோவா மாறி எட்டுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றியதா விசாரணையில தெரிய வந்திருக்கு. கதையுடைய மையத்துல ஒரு பதிமூணு வயது சிறுமியின் தாய் இருக்காங்க. இந்த பொண்ணு தன்னுடைய மகளை தினமும் கராத்தே பயிற்சிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்ப அப்துல் வகாப் என்ன பண்ணிருக்காருன்னா அவங்களுடைய செல்போன் என்ன வாங்கிட்டு தவறான நோக்கத்தோட பழக தொடங்கியிருக்காரு. நான்கு வருஷங்களா இவங்களுடைய தொடர்பு நீடிச்சிருக்கு. ஆனா இந்த உறவு பத்தி அந்த பெண்ணுடைய கணவருக்கு ஒரு சின்ன அளவு கூட தெரியாது. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாள் போகும்போது கணவருக்கும் ஒரு டீ கடை ஊழியருக்கும் தெரிய வந்திருக்கு. கணவர் தன்னுடைய மனைவியை கண்டிச்சதுனால அப்துல் வகாப்போட பேசுறத அவங்க நிப்பாட்டிட்டாங்க. ஆனா அப்துல் வகாப் அப்படி இல்ல, இதை ஏத்துக்காம ஒரு நாள் அந்த பெண்ணோட வீட்டுக்கு நேரடியா போயிட்டு ஏன் என் அழைப்பை எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டு கடுமையா அவங்கள தாக்கியிருக்காங்க. இதுல என் கூட நீங்க தனிமையில இருந்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்தியிருக்காங்க. பயந்து போன அந்த பொண்ணு கூச்சலிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்துல இருந்து என்ன நடந்திருக்குன்னா பொதுமக்கள் கண்டிச்சிருக்காங்க. அப்துல் வஹாப் தப்பிச்சு ஓடி இருக்காரு. இதுக்கப்புறமா அந்த பெண் சுத்தமல்லி காவல் நிலையத்துல புகார் அளிச்சு விசாரணையில அப்துல் வகாபுடைய மன்மத லீலை ஒவ்வொன்னா வெளியில வந்திருக்கு. எட்டுக்கும் மேற்பட்ட பெண்கள் இவரால ஏமாத்தப்பட்டிருக்காங்க. சிலர் தங்கள் வாழ்க்கையை இழந்தது தெரிய வந்திருக்கு. அவமான பயத்துல பல பெண்கள் மௌனமா இருந்ததும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. சோ இது பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். உண்மையை சொல்லணும்னா கடைசி நிமிஷத்துல கூட பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நான்கு பிரிவுகள்ல இவர் மேல வழக்கு செய்யப்பட்டிருக்கு. இதுல பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் தைரியமா வந்து பேசினா இன்னமுமே அந்த ஆளுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பெருசா யாருமே வர்றதுக்கு முனையவே இல்லை. ஏன்னா இது திருமணம் தாண்டிய தகாத உறவு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, இதை சொன்னா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நம்ம பண்ண தவறுகள்னால குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளுடைய ஃபியூச்சர் பாதிக்கப்படுமோன்னு பெண்கள் வெளியில வந்து சொல்லாம இருக்காங்க. நல்லவன் அப்படின்ற முகமூடியில பல பெண்களுடைய வாழ்க்கைய கேள்விக்குறியா மாத்திருக்க இந்த கராத்தே மாஸ்டர் கைது செய்யப்பட்டு நெல்லை மாவட்டத்துல பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்காரு. இந்த சம்பவம் பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். பயிற்சி மையங்கள்ல இருந்து எங்க போனாலும் பாதுகாப்பு உணர்வோட இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். சோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் உடைய அப்டேட்ஸ் உங்களை வந்தடையும். நன்றி.